பாம்பாட்டி சித்தர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியாது. ஆனா சிறு வயதிலிருந்தே பாம்புகளை பிடிப்பார். அதோட விஷத்தை எடுத்து மருத்துவத்துக்காக கொண்டு வந்து வைத்தியர்கள்லாம் சொல்வார்களாம், இந்தாப்பா பாம்பு பிடாரா, நீ வந்து நல்ல பாம்போட வீரியம், கட்டு வீரியத்தோட விஷம் வேணும், அந்த கண்ணாடி வீரியனோட விஷம் வேணும்னு சொன்னா அந்தந்த பாம்போட விஷத்தை கொண்டு வந்து தருவாராம். ஒரு நாளைக்கு அந்த மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட, இங்க நவரத்னத்தை போல ஒளி விடுற பாம்பு ஒண்ணு இருக்கு, அதை போய் நீ பிடிச்சுட்டு வா. அவர் ராத்திரியிலெல்லாம் பயமே இல்லாம சின்ன வயதுல இருந்தே இந்த பாம்பு பிடிக்கிறது அவருடைய வேலை. அங்க போய் காட்டுக்குள்ள நீ போய் அதை கண்டுபிடிச்சு கொண்டா, நவரத்னமா அவ்வளோ பெரிய ஒளி இருக்குமா அப்படியெல்லாம் சொன்ன உடனே, அப்படி ஒரு பாம்பு இருக்கா, நான் பார்த்தது இல்லையேன்னு சொல்லிட்டு இவர் காட்டுக்குள்ள போறாரு. அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு. அங்க போனா ஒரு தூரத்துல மினுக்கு மினுக்குன்னு ஒரு வெளிச்சம். இவருக்கு ஒரே சந்தோஷம். என்னன்னு கேட்டா, ஆஹா நாம் தேடி வந்த அது கிடைச்சிடுச்சு அப்படின்னு கிட்ட போகும்போது அந்த ஒளியானது மெல்ல ஊர்ந்து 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 இவர் இருக்கிற திக்க நோக்கி வருது. இவருக்கு ஒரே சந்தோஷம். கிட்ட வரும்போது அதை பிடிச்சுடலான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது ஒரு சிறு உருவமாக மாறுகிறது அந்த ஒளி. இவர் பார்க்கிறார். அந்த நேரத்துல தாம் பாம்பு பிடாரன் என்பதையோ, தான் பாம்பை தேடி வந்தார் என்பதையோ, காட்டுக்குள்ள இருக்கோம் என்பதையோ அவர் மறந்து விடுகிறார். ஏன்னாக்க அவருக்கு முன்னால நிக்கிற இன்னொரு சித்தர் பேர் சட்டை முனின்னு பேர். அவர் என்ன பண்றார், என்ன பாம்பு பிடாரா, ஒளி பொருந்திய அந்த நவரத்ன மாணிக்க கல்லை தேடிட்டு வந்தியா, அப்பேற்பட்ட ஒளி இங்கேயா இருக்கு, உனக்குள்ள இருக்கப்பா, குண்டலினி யோகத்தை நீ உனக்கு பழக்கி தரேன், நீ இந்த மாதிரி மாணிக்கத்தையும் வெளிச்சத்தையும் தேடின்னு வரமாட்ட, ஏன்னா அந்த ஆனந்தமும் அந்த ஒளியும் உனக்குள்ள இருக்குப்பா அப்படின்னு சொன்னார். அந்த க்ஷணம்தான் அவர் தான் யாருங்கிறதே புரியல. அவருடைய தலையில் கை வைத்து அந்த சட்டை முனி என்பவர் தீட்சை தருகிறார். எப்பொழுதுமே இந்த குண்டலினி யோகம் எல்லாம் நம்மளா வந்து டிவியை பார்த்தோ அல்லது யூடியூப்பை பார்த்தோ நம்ம கத்துக்க முடியாது, அது வராது, வந்தாலும் அது பலிக்காது. ஒரு தீட்சை, ஒரு நல்ல குரு அவர் வந்து தலையில கை வச்சு இந்த குண்டலினியை எழுப்பி விட்டாதான் இது பலிக்கும். அப்பேற்பட்ட தீட்சையை கிடைச்ச உடனே அவர் தன்னை மறந்தார், தான் யாருங்கிறத மறந்தார். அந்த சட்டை முனிக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அவர் சொன்னார், நாட்டு மக்களுடைய நன்மைக்காக நீ சித்தனாவாய் அப்படின்னு சொல்றார். அதுதான் இறைவனது சித்தம்னு சொல்லிட்டு அதுல இருந்து அவரோட தான் அவருடைய குரு.